அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது saree தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது எல்லாமே செட்டிநாடு காட்டன் saree. இந்த சாரியை பற்றி உங்களுக்கு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது பியூர் காட்டன். அதே மாதிரி இது வந்து கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். உங்களுக்கு நிறைய கலர், நிறைய காம்பினேஷன், அதே மாதிரி டிஃப்ரெண்ட் பார்டரும் வரும். நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு இதில் ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த saree பார்த்தீங்க அப்படின்னா வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். இதுக்கு ப்ளவுஸு கிடையாது. உங்களுக்கு வேணும்னா இதுக்கு மேட்சிங்காக கலம்காரி ப்ளவுஸ் வாங்கிக்கலாம். ஃபுல்லாக டிசைனர் ப்ளவுஸ் தான் அது. அதில் ஃபுல்லாகவே டிசைன் இருக்கும். அந்த மாதிரி ப்ளவுஸ் வாங்கி ஸ்டிச் பண்ணி கூட நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். இந்த சாரியோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் இந்த saree கிடைக்குது. இது வந்து யாருக்கெல்லாம் அதிகமாக யூஸ் ஆகும்னா ஒர்க்கிங் உமனுக்கும் வயசானவங்களுக்கும், அதே மாதிரி இப்போ காலேஜ் பொண்ணுங்க விருப்பப்பட்டு அந்த saree கட்டிக்கலாம். ஏன்னா இந்த saree எல்லாரும் கட்டுற மாதிரி தான் அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. அதனால எல்லா ஏஜ் பீப்புளும் கட்ட முடியும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது வந்து வீட்டில் இருக்க வயசான அம்மாக்கள் அவங்களுக்கும், ஆஃபீஸ்க்கு போகிற லேடிஸ் வந்து வெரைட்டியாக saree கட்டணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த saree வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா இதில் நிறைய பார்டர் டிசைன், அதே மாதிரி கலர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் கிடைக்கிறதுனால கம்மி ரேட்டுங்கிறதுனால உங்களுக்கு ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு சூப்பரான saree கிடைக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக இந்த saree வாங்கி நீங்கள் யூஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். என்ன மாதிரி மெட்டீரியல், என்ன மாதிரி டிசைன் இருக்குது, என்ன மாதிரி பிரிண்டிங் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சுட்டிங்கன்னா என்னோட ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் saree order பண்ணும்போது உங்களுக்கு saree வீட்டுக்கு வந்ததும் எப்போவுமே எந்த பார்சலாக இருந்தாலும் நீங்கள் வீட்டுக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. பார்சலை ஓப்பன் பண்ணி வீடியோ எடுத்து அதில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம சாரியை வந்து ரீப்ளேஸ் பண்ணி தருவோம். அதுக்காக நீங்கள் வந்து வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. வீடியோ இருந்தால் மட்டுமே தான் ரீப்ளேஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா பண்ண மாட்டாங்க. கலர் டிசைன் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா கலரோ டிசைனோ பிடிக்கலன்னா ரீஃபண்டோ ரீப்ளேஸோ கிடையாது. இந்த saree maintain பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இது நீங்கள் வந்து நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஸ்டார்ச் போட்டு நல்லா அயன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த saree ரொம்ப நாள் உங்களுக்கு புதுசாகவே இருக்கும். எப்பொழுதுமே சாரியை துவைச்சி காய போடும்போது, அதாவது காட்டன் ட்ரெஸ்ஸை துவைச்சி காய போடும்போது நீங்கள் வந்து வெயிலில் போடாமல் நிழல்ல போட்டு வளர்த்தி எடுத்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு புதுசாகவே இருக்கும், கலர் ஃபேட் ஆகாது. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.